உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது கோச்சார கிரகநிலை மக்களே உஷார் என்பதை பற்றி ஜோதிடரும் ஸ்ரீ துர்காதேவி உபாசகருமான G.Krishnarau சொல்ல போகின்றார்.
அருமை நேயர்களே, இப்பொழுது முக்கியமாக ஒரு news கொடுக்கிறேன். என்னவென்றால், ஜனவரி 16 வரை செவ்வாய் சூரியன், அதாவது சூரியன் இங்கு இருக்கும். ஜனவரி 15க்கு மேல் சூரியன் மகரத்தில் போகிறது. சரி, இப்பொழுது செவ்வாய் இங்கு இருப்பதால், செவ்வாய் எப்பொழுது வந்தது? 28 இன்றுதான் செவ்வாய் தனுசுக்கு வந்துவிட்டது. இங்கு இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறது. அது நல்லது இல்லை. ராகுவை செவ்வாய் பார்த்தால் விஷக்காய்ச்சல் அதிகரிக்கும், விஷஜுரங்கள் வரும், பிரச்சனைகள் அதிகமாக உருவாக்கும். ஆகவே நாம் உஷாராக இருக்க வேண்டும். இந்த ஜோஷன் ஏதாவது சொல்லி இருப்பான், வேலை வெட்டி இல்லை சொல்றவர்கள் உண்டு. எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். காரணம், ராகு செவ்வாய் பார்த்தாலும் ராகுவோடு சூரியன் சேர்ந்தாலும் நிச்சயமாக பிரச்சனை உருவாகும். அது மட்டுமல்ல, சனி இப்பொழுது கும்பத்தில் இருக்கிறது. இந்த சனியை சூரியன் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் நன்றதல்ல. யாருக்கு? ஆட்சி செய்பவர்களுக்கு, உலகளவில் ஆட்சி செய்பவர்களுக்கு நல்லது அல்ல. சில இடங்களில் மாற்றங்கள் ஏற்படும், சிலருக்கு தேவையில்லாமல் பிரச்சனைகள் உருவாகும். இந்த செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் வெடி விபத்துக்கள், நெருப்புக்கள், விஷவாயுகள் இப்படி வரலாம். ஆகவே நாம் இருக்கும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே தான் இந்த பதிவில் இதை நான் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.